ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி May 2, 2024. இன்றைக்கி வந்து சண்டே. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாக வந்து நம்ம என்ன பண்ணுறோன்றது தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. சூப்பர் ஐட்டம்லாம் பண்ணலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். என்னெல்லாம் பண்ணுறோன்றதை பார்க்கலாம். இந்த பக்கம் வந்து நம்ம மட்டன் பெப்பர் ஃப்ரை பண்ண போகிறோம். இந்த பக்கம் எறா தொக்கு செய்ய போகிறோம். சோம்பு, மட்டனுக்கு கொஞ்சம் சோம்பு, இது எறா தொக்குக்கும் சோம்பு போட்டுட்டேன். பட்டை, மட்டனுக்கும் பட்டை, லவங்கப்பூ, இதுக்கும் லவங்கப்பூ. மட்டன் வந்து வெறும் பெப்பர் ஃப்ரைன்றதுனால இஞ்சி பூண்டு மட்டும் போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் போட போதில்ல. என்னது எறா தொக்குக்கு, எறா தொக்குக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பட்டை லவங்கம் எல்லாம் போட்டாச்சு. சோம்பு போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிட்டேன். இதுக்கும் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லவங்கம், பட்டை, சோம்பு தாளிப்பு போட்டாச்சு. தொக்குக்கு வந்து வெங்காயம் தக்காளி ரெண்டுமே வந்து அரைச்சி போட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து நம்ம நல்ல தொக்கு மாதிரி நல்லாயிருக்கும். அதில் வந்து அரைச்சிக்கிட்டேன். இது பெப்பர் ஃப்ரைன்றதுனால வெறும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அப்படியே போட்டு மட்டன் வேக வைக்க வேண்டியதுதான். அதுக்கடுத்து வந்து அழகாக தக்காளி ரசம். ஃப்ரெண்ட்ஸ், போன வீக்கு வந்து நம்ம வீட்டில் இங்கே வந்து ஏசி ப்ராப்ளமாக இருந்தது. அது ரிப்பேருன்னு சொல்ல முடியாது, ரொம்ப கூல் கம்மியாக வந்துச்சு. நம்ம என்ன தான் குறைச்சி வச்சாலும் வந்து கூலே இல்லாமல் மாதிரி இருந்தது. இப்போ இருக்கிற வெயிலில் முடியவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இவர் வந்து வேலைக்கு வேறு போயிட்டார். அவர் வரத்துக்குள்ளே வெறுத்தே போயிட்டு ரொம்ப கஷ்டமாயிருச்சு.
அதில் வந்து இன்றைக்கி சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஆளை தொக்குக்கு வந்து இஞ்சி பூண்டு வதங்கிருச்சு. எறா தொக்குக்கு வெங்காயம் கொட்டிக்கலாம். அப்படியே இப்போ கட் பண்ணி போகிறத விட இந்த மாதிரி அரைச்சி போட்டோம்னா நல்லா திக்கான ஒரு தொக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து நேத்திக்கு கொஞ்சம் வெளியே போயிட்டோம், சென்னை போயிட்டு வந்தோம். அதால் நேத்திக்கும் பண்ண முடியல. இன்றைக்கி தான் வந்து சர்வீஸ்க்கு கூப்பிட்ருக்குறாங்க, வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. 2 நாளைக்கு முன்னாடியே ஒரு முறை சொன்னோம். அன்றைக்கி வந்து வேலையை வெளியே போயிருக்கிறோம் நாங்கள். சரி சாட்டர்டே சண்டேவில் வாப்பான்னாரு. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி வரதா சொல்லியிருக்கிறாங்க. அதுக்குள்ளே நம்ம கடகடன்னு சமைச்சிடலான்னு சமைச்சிட்ருக்குறேன். பயங்கரமாக இருக்குது அந்த புழுக்கம். நேத்திக்கு வெளியே போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நேரம் சென்னையிலையாவது அப்பா நல்லா சில்லுன்னு இருக்கலான்னு பார்த்தா அந்த ஏசி அதுக்கு மேலே இருந்துச்சு. நேத்திக்கு அவ்வளோ புழுக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எங்களால் முடியவே இல்லை, ஓடியே வந்துட்டோம் நாங்கள். ஸோ இன்றைக்கி தான் ஆக்சுவலாக வரலான்னு இருந்தோம். நிஜமாக முடியல. ஏசி ஒன்றும் ரிப்பேர் இல்லைங்க, ஆனாலும் வந்து அந்த கூல் பத்தாத மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. புழுக்கமாகவே இருந்தது, சமைக்க முடியல. சமைச்சாதானேடா இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி வயிற்றுக்கு இல்லாமல் போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வீடு வந்து அது குடோன் மாதிரி இருக்குதா என்னன்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப புழுக்கம், பயங்கரமாக அனல் வீசுது. எல்லார் வீடும் அப்படி தான் இருக்குதா, அந்த வீடு தான் அப்படி இருக்குதானே தெரியல. பயங்கர புழுக்கமாக இருந்தது, சமைக்கவே முடியல. சமையல் ரூமில் 2 நிமிஷம் கூட நிற்க முடியல, உடம்பெல்லாம் அப்படி எரியுது. இதுக்கே ஆகாதுப்பா அப்படின்ட்டு அப்புறம் வந்துட்டோம். அப்படியே வர வழியில் தான் வந்து சரி பர்ச்சேஸாவது முடிச்சுட்டு போகலான்ட்டு ரிலையன்ஸ் போயிட்டு வந்தோம். வீடியோ பார்த்துருப்பீங்க. சரிப்பா வீட்டில் தான் வேர்க்குது, மால் இந்த மாதிரிலாம் போனால் கொஞ்சம் காற்று வாங்கலாம்டா, அங்கேயாவது இருக்குமான்ட்டு இறங்கி உள்ளே போனால் ஐயோ அது நமக்கு வீடே பரவாயில்லையான்ற மாதிரி ரோட்லேயே காற்று வந்தது ஃப்ரெண்ட்ஸ். அநியாயத்துக்கு கொடுமையாக இருந்தது, பயங்கரமாக புழுக்கம் அங்கே. அதாலேயே பயந்து அடித்து ஓடி வந்துட்டு சீக்கிரம் பர்ச்சேஸ் கூட பாதி தான் பண்ணோன்ற மாதிரி ஆயிடுச்சு நேத்திக்கு. அங்கேயும் மாடா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. நேத்திக்கெல்லாம் காலையிலேருந்து சாயந்தரம் வந்துட்டையும் அந்த புழுக்கத்துலேயே செத்தோம். இப்போ கூட பாருங்கள் சமைக்க முடியல. திரும்ப திரும்ப போய் ஏசி இருக்கிற ரூம்லேயே போய் எவ்வளோ நேரம் தான் உட்காந்துட்டு இருக்குது. வெளியே வந்தோம்னா எப்படி புழுக்குது பாருங்கள். ஒரு வாரமாகவே வந்து ரொம்ப கூல் இல்லாதனால ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வாரமாக அவஸ்தையான அவஸ்தை. இன்றைக்கி ஆள் வந்துட்டாங்கன்னா சுத்தம் பண்ணிட்டா அப்பாடான்னு ஆகிடும், அந்த மாதிரி இருக்குது. எப்படா வரப்போகிறாங்க. ரொம்ப கூல் இல்லைன்னும் இல்லை, வெளியேருந்து போனோம்னா உள்ளே ஓகேன்னு இருக்குது. இருந்தாலும் வந்து நல்ல மதியம் டைமில் வந்து பயங்கரமாக ஹீட் ஆகுது. அந்த டைமில் மட்டனில் ஒரு 3 பச்சை மிளகாய், இதில் ஒரு 3 தொக்குன்றதுனால இதை கொஞ்சம் பெருசாக போட்டிருக்கேன். தக்காளியும் அரைச்சிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஒன்றும் பாதியமாக அரைச்சிடுவேன், இதையும் ஊற்றிக்கலாம். மட்டனுக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு மிளகா பொடி சேர்த்துக்கிறேன். எறாவுக்கு மிளகா பொடி ஒரு 2.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் தொக்குன்றதுனால.
ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். மட்டனுக்கும் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம், உப்பு போட்டுக்கலாம் மட்டனுக்கு. இது வந்து தொக்குக்கு. மட்டன் வந்து 1 kg. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டோம். எறா செஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு பிடிக்கிறது இல்லை. சாய் ஒரு நாளைக்கு சாப்பிடுவான், ஒரு நாளைக்கு வேணாங்கிறான். ஜனனி கௌசிக்கு பிடிக்கும் ரொம்பவே. ரெண்டு பேருக்குமே வந்து நல்லா சாப்பிடுவாங்க. அதிலே வந்து எறா பாப்பா எடுத்துக்குவோம். எனக்கு தான் சுத்தமாக பிடிக்காது. அது சமைக்கவும் பிடிக்காது. முட்டை மாதிரி முட்டை லிஸ்ட், அதுவும் சமைக்கவும் பிடிக்காது. அதிலேயே கொஞ்சம் கம்முன்னு இருப்பேன். சரி பசங்க கேட்டாங்கன்னா சரி எடுத்துகிட்டு வந்து தானே ஆகணுன்ற மாதிரி அப்புறமா எடுத்துகிட்டு வந்துடுறது. எறா வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே ஒரு சின்ன தாளிப்பு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெயில் வந்து நம்ம சோம்பு போட்டோம், அதுவே தாளிப்பு போதும் தான். சும்மா நம்ம வடகமோ இல்லை கடுகு கொஞ்சம் போட்டு தாளித்து எண்ணெய் ஊற்றினோம்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நல்லா திக்காக இருக்குது பாருங்க. மட்டன் வேகுது வேகுது வேகுது, அப்படியே இருக்குது தண்ணி. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு போயிட்டேன், கொஞ்சம் பொறுமையாக வேகட்டோன்னு. அதால் தண்ணி அப்படியே இருக்குது. கறி நல்லா வெந்துருச்சு. கொஞ்சமாக மட்டன் மசாலா, கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக கடுகு போட்டு கொஞ்சம் வடகம், கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டிடலாம். சாப்பாட்டுக்கு நம்ம போடுறதுனால வந்து கொஞ்சம் தாளி போட்டால் எப்போவுமே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வெறும் பூ இதெல்லாம் மட்டும்தான் நிறைய பேர் வந்து சோம்பு பட்டை பூ போட்டால் தாளிப்பு பரவாயில்லன்னு நினைப்பாங்க. நம்ம தொக்கு இதெல்லாம் இந்த மாதிரி வைக்கும்போது சாப்பாட்டுக்கு பிசையும் போது நமக்கு இந்த வடகம் கொஞ்சமாக போட்டு தாளித்து ஊற்றினோம்னாலே வாசமாக இருக்கும். தாளிக்கணும்னு அவசியம் இல்லை. டேஸ்ட்டு கண்டிப்பாக இதுக்கு அதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். டேஸ்ட்னால் வந்து தாளிப்பு போட்ட பிறகும் அது ஒரு வாசமாக நல்லா தான் இருக்கும் எப்போவுமே.
கிராமத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு எதாக இருந்தாலும் வந்து வடகம் கொஞ்சம் போட்டு தாளித்து லாஸ்ட்டு போடுவாங்க. அதே ஸ்டைலில் தான் நம்ம எப்பவுமே, நம்மளும் வந்து கிராமத்தில் பிறந்து வளர்ந்த புள்ள தான். அதால் நம்ம அதே ஸ்டைல் தான் நம்மக்கிட்டவும் இருக்கும். சமையல் ஓரளவுக்கு வந்து கிராமத்து ஸ்டைலில் தான் வரும். மட்டனும் நல்லா வெந்து வந்துருச்சு. இதுக்கும் கருவேப்பிலை போட்டுடலாம். இப்போ அடுத்தது ரசம் வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். புளி கரைச்சாச்சு, ரசம் வச்சுக்கலாம். ரசம் ஊற்றியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நேத்திக்கு வாங்கின நாவப்பழம் நல்லா வந்து உப்பு போட்டு ஊற வச்சுட்டேன். இது வந்து உப்பு போட்டு சாப்பிட்டோம்னா கொஞ்சம் கோல்டாகும், ஒரு சிலருக்கு அலர்ஜி ஆகும், எங்களுக்கே ஆகும். அதால் உப்பு போட்டுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு போட்டு சாப்பிட்டா ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லுவாங்க, அதால் உப்பு போட்டுருவேன். டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும் உப்பு போட்டால் தான். அப்படியே சாப்பிட்றத விட அப்படியே சாப்பிட்டோம்னா கொஞ்சம் தோற்கிற மாதிரி இருக்கும், உப்பு போட்டோம்னா செம்மையாகிடும். ஒரு 5 நிமிஷம் வச்சு சாப்பிட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா உப்பு தூவிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா குலுக்கி விட்டுட்டு அப்படியே வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா இழுத்துக்கும் உப்பு. அப்போ இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம சேலத்தில் இருக்கும்போது மரம்லாம் ஃபுல்லாக நிறைய மரம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அங்கே காலனியில். அப்போ வந்து அது எடுக்க மாட்டோம், அது ஒரு வேலையை எடுக்கணும், எடுக்க மாட்டோம். இருந்தாலும் நிறைய இருக்கும். அது ஒன்றும் அந்த அளவுக்கு பெரிய விஷயமா அப்போ தெரியல. இப்போ நம்ம மரம் இல்லைன்னாலே இதாக இருக்கும்ல, அந்த மாதிரி தான். கொய்யாவும் அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கீழே கொட்டும். எவ்வளோ தான் நம்மளும் சாப்பிட முடியும். கொய்யா மரமே நிறைய இருந்துச்சு. ஒரு மரம் மட்டும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதில் வந்தால் மட்டும் நிறைய பேர் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஆனால் மற்ற மரம்லாம் அப்படியே செதறும் கீழே பழம் கொட்டி கொட்டி. அப்போ கொய்யா பழம் மதிப்பு இல்லை, இப்போ வாங்கி சாப்பிட்றோம். அதே கதை தான் இதுவும். தேங்காவும் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். தென்னை மரம் நிறைய இருக்கும். அது அந்த வாழ்க்கையே அது வேறு தான் எங்களுக்கு. அப்படிலாம் மரங்களோட நல்ல ஒரு 11 வருஷம் வாழ்ந்துட்டு, அதால தான் இன்றைக்கும் வந்து எங்களுக்கு அந்த மரம் அந்த ஒரு இது இருக்குது. நமக்கு இடம் இல்லை, மரம் வைக்கிற மாதிரி அளவுக்கு இடம் இல்லை. ஆனாலும் வந்து நம்ம கார்டன், டெரஸ் கார்டன்னாலும் பண்ணணும் அப்படின்னு பண்ணுறது ஆசை. அதால தான் ஊரில் நமக்கு லேண்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நிலம்லாம் இருக்குது. நல்லா பயிர் நெற்பயிர்லாம் போடுற நிலம்தான். அங்கே போயிட்டு நம்ம பண்ணோம்னா வந்து நம்ம அங்கேயே இருந்தோம்னா எல்லாமே பண்ணலாம், மாந்தோப்பு எல்லாமே பண்ணலாம்.
நம்ம இங்கே இருக்கிறதுனால நம்ம அங்கே போட்டோம்னாலும் வந்து ஒன்று கூட நமக்கு கிடைக்காதுன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி ஒரு இடமா போயிருச்சாங்க. கல் நம்ம புதைச்சோம்னா கூட கல் தூக்கிட்டு போயிடுவாங்க, அந்த மாதிரி இருக்குது. அதால் நம்ம இங்கேருந்து அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அங்கேயே போய் சேர்ந்தோம்னா என்ன ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி, அதுவும் ஒரு ஐடியா இருக்குது, ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி நம்ம பண்ணணும்னு. பார்க்கலாம் என்னெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நடக்குதுன்னு தெரியலையே. ஆசை மட்டும் இருக்குது ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணுன்னு. அந்த மாதிரி சப்போஸ் நம்ம அங்கே போயிட்டு கட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா அப்போ மரங்கள்லாம் வச்சு சூப்பராக பண்ணிடலாம். வாழ்க்கையில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திருப்பு முனை ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி வந்து நம்ம வாழ்க்கையிலையும் நிறைய இது வரையும் நடந்தும் இருக்குது. இப்போவும் ஒரு திருப்பு முனையில் அந்த ஒரு சுச்சுவேஷனில் தான் நாங்கள் இருக்கிறோம். நீங்கள் யாருமே வந்து எதிர்பார்க்க மாட்டீங்க, அந்த மாதிரி ஒரு இதில் இருக்கிறோம். என்ன ஏதுன்றது வந்து நானும் கௌசிப்பா வந்து உட்காந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறோம். அது ஃபுல் டீட்டெயிலாக வந்து நாங்கள் வீடியோ போடுறோம். கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் இன்னும் 1-2 வீடியோவிலே வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து அந்த கட்டத்தில் தான் இருக்கணும் நாங்கள். பயங்கரமான ஒரு திருப்பு முனை எங்களுக்கு வாழ்க்கையில் நடக்க போகுது. அந்த ஒரு இதுக்கு தான் இருக்கிறோம், அந்த இடத்துல தான் இருக்கிறோம். கண்டிப்பாக வந்து நான் கௌசியப்பா சொன்னால் தான் அது கரெக்டாக இருக்கும், நான் சொல்கிறத விட. அதில் வந்து கௌசியப்பா உட்கார வச்சு நான் வீடியோ எடுக்கிறேன். அது வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, இப்பயே சொல்லக்கூடாது. அது வந்து உங்களுக்கு சீக்ரெட்டாகவே இருக்கும், சஸ்பென்ஸாகவே இருக்கட்டும். அப்புறம் ரிவீல் பண்ணுறோம். எங்கள் வாழ்க்கையில் இப்படி நடக்கும்னு கண்டிப்பாக வந்து நாங்கள் இதை எதிர்பார்க்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் இது. அதுவும் வந்து இவ்வளோ சீக்கிரம் நடக்கும்னு கண்டிப்பாக நிஜமாக எதிர்பார்க்கல நாங்கள். அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான். கண்டிப்பாக வந்து நாங்கள் சொல்கிறோம், என்னன்றது சொல்கிறோம். ஒரு 2-3 நாள் சர்ப்ரைஸாகவே இருக்கட்டுமே, அதுக்குள்ளவே வந்தாலும் வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது டீட்டெயிலாக அதுக்கப்புறமா பேசலாம், கௌசிப்பா வச்சு பேசலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் ஷேர் பண்ணுறோம், எடுத்துக்குங்க.
எல்லாம் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அரட்டை போச்சு. சண்டேனாலே வந்து மதியம் சாப்பிட்டுட்டு அப்படியே உக்காந்து ஒரு அரட்டை போவோம். அந்த மாதிரி கொஞ்ச நேரம் அப்படியே பேசிகிட்டே இருந்தோமா 5 o'clock ஆயிடுச்சு. ஓடுடா வெளியே பெருக்கணும் முதல்ல அப்படின்ட்டு அதுக்கப்புறம் வந்து பெருக்கியாச்சு. எல்லாம் வீடெல்லாம் இது பண்ணிவிட்டு விளக்கு ஏற்றியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ இதோட முடிச்சுக்கலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.